சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை, அதாவது கர்நாடக மாநிலம் தாவன்கரையில் வந்து ஒரு காவல் நிலையம், அந்த காவல் நிலையம் வந்து ஏற்கனவே கற்களால் வீசப்பட்டு காவல் நிலையம் அடித்து நொறுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். எதற்காக அடித்து நொறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எதற்காக அடித்து நொறுக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா, அடில்னு ஒரு நபர் அவர் வந்து சூதாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருகிறது. தொடர்ந்து மாதந்தோறும் நடக்கக்கூடிய ரைடு, அப்போ எப்பவுமே எல்லா ஸ்டேஷன்லையும் நடக்கிற ஒரு ரைடு நடத்தும் போது அந்த அடிலை கைது செய்து விசாரணைக்காக காவல் நிலையம் கூட்டி வருகிறார்கள். அந்த காவல் நிலையத்தை கூட்டி வரும்போது வந்து சன்னகிரி காவல் நிலையம் வந்து அந்த காவல் நிலையத்தை கூட்டி வந்து விசாரணை செய்து வந்த 6-7 நிமிடத்தில் வரும்போது அடில் இறந்து போகிறார். இது தொடர்பாக இந்த சம்பவம் தொடர்பாக கேள்விப்பட்ட அடிலோட மதத்தை சேர்ந்தவர்கள், அதாவது அடில் வந்து ஒரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த காவல் நிலையத்தை அடித்து நொறுக்கிறார்கள். ஆனால் காவல்துறை தரப்பில் சொல்லும்போது அடில் வந்து உடல்நலை குறைவால் மட்டுமே அவர் இறந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக அரசு தரப்பாக அரசு உடனே வந்து அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சமாதானப்படுத்துவதற்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டிஎஸ்பியும் ஒரு இன்ஸ்பெக்டரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கார்கள். விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முதல்ல. அதே நேரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட அவர் நபரோட மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு லஞ்சம் கொடுப்பதில் தொடர்பான ஒரு விஷயம், இதன் பிரச்சனையின் காரணமாக என் கணவர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அதே இந்த அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி ஒரு இது சம்பவம் இருந்தால் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து இது தொடர்பாக வந்து பாஜக சார்பாக பாஜக தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு சிறுபான்மையை தாஜா செய்வதற்காக நீங்கள் வந்து குண்டர்களையும் இவர்களையும் நீங்கள் அங்கீகரிக்கக்கூடாது, சட்டப்பூர்வமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக வந்து கிட்டத்தட்ட 25 பேர்கள் இதுவரை கைது செய்திருக்கார்கள். விசாரணை மேற்கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தி நமக்கு எதை காட்டுகிறது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் தமிழக மக்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதே போன்ற ஒரு சம்பவம் தமிழகத்துல ஆம்பூர்ல நடந்ததை நாம் காணலாம். ஆம்பூர்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம், இதே போல ஒரு விசாரணை கைதி அங்க இறந்து போகிறார். இன்னும் சொல்ல போனால் அவருக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வருகிறார்கள். மருத்துவமனையிலேயே அவர் இறந்து விடுகிறார். அதற்கப்புறம் அவரை வந்து காவல் நிலையத்துக்கு அவர் எடுத்துட்டு வரும் பொழுதுதான் அந்த இடத்தில் வைத்து பெரிய அளவில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினார்கள். ஆம்பூர் காவல் நிலையம் அங்கு தாக்கப்பட்டது. தாக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து காவல்துறையினருக்கு பலருக்கு அடிபட்டது. பெண் காவல்துறையினர் பாலியல் ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். அவர்கள் வந்து நாங்கள் பயந்துட்டு நாங்கள் பல கிலோமீட்டர்கள் நாங்கள் ஓடினோம் அப்படின்னதோடு மட்டும் இல்லாமல் அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களை இனிமே போஸ்டிங்க்கு போடாதீங்க இந்த மாதிரியான இடங்கள்ல அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாக்கு, அவ முதல்வர் ஜெயலலிதா ஆக இருந்தார், அப்போ அவருக்கு கடிதம் எழுதக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு அந்த பெண்கள் சென்றார்கள், அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள். இதெல்லாம் நம்ம அன்னைக்கு பார்க்குறோம். அன்னு சொல்லப்போனால் நாங்கள் வந்து காக்கி சட்டையை கழற்றி எரிந்து விட்டு ஓடினோம். ஏன்னா அந்த சீருடையோடு நம்ம ஓடினால் நம்மை தாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அந்த அவல நிலையை நம்ம அன்னைக்கு பார்த்தோம்.
சீருடையில்
அன்னைக்கு அதை ஆம்பூர் சந்தித்தது.
அதற்கு அடுத்ததாக இதே போன்ற ஒரு சம்பவம் எஸ்பி பட்டினத்தில் நடந்தது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி பட்டினத்தில் இதே போல ஒரு கைதியை கைது அரசு பண்ணி வரும் பொழுது அவர் ஒரு துலுக்கன் அப்படிங்கிறதுனால கொண்டு வந்தார்கள். கொண்டு வரும் பொழுது அவர் தற்காப்புக்காக அந்த காவல்துறையர் சுட்டுக் கொள்ளும் பொழுது உடனடியாக இதே போன்று ஒரு மிகப்பெரிய சம்பவம் அங்கே நடந்தது. ஏதோ வந்து ஒரு சாதாரண ஒரு குற்றவாளி கூட கிடையாது, அவரும் வந்து ஒரு கிட்டத்தட்ட பல ரவுடிசம்களை செய்த ஒரு ஆளை தான் வந்து பிடித்து வந்தார்கள். அந்த காவல்துறை உதவியாளர் தற்காப்புக்காக சுடப்போக அவர் மீதே வழக்கு வந்து ஒரு வழக்கை சந்திக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு சென்றார்கள். அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவமனை, அந்த காவல்துறை, போலீஸ் ஸ்டேஷன் இதை எல்லாத்தையும் முற்றுகையிட்டு பெரிய அளவில் அன்னைக்கு அந்த பகுதியில் உள்ள எல்லாத்தையுமே நிறுத்தி வச்சு பெரிய போராட்டம் நடத்தினார்கள். இது ரெண்டாவது சம்பவம் தமிழகத்தில் நடந்தது. அது நான் என்ன சொல்றது, காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காவலர்களை தாக்குவது, காவலர்கள் மேல இந்த மாதிரியான வழக்குகளை போடுவது, இந்த சம்பவத்தை சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததாக இதே போன்று கேணிக்கரை காவல் நிலையம், இதே ராமநாதபுரத்தில் தான். அங்கேயும் இப்படித்தான் ஒரு ஆள் தப்பு செய்தான் அப்படிங்கிறதுக்காக அவனை வந்து கைது செய்து கொண்டு வந்ததற்காக கைதியை வெளியில விடணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த கேணிக்கரை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். அந்த காவல் நிலையம் எங்க இருந்ததுன்னா அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ் வளாகத்திலேயே தான் அந்த கேணிக்கரை காவல் நிலையம் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இதுல பார்க்கணும். அப்ப எல்லா இடத்திலையும் இவர்கள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம இதுல பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதுக்கு தான் தமிழகத்தில் நடந்த இந்த 3 சம்பவங்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்க எடுத்து வச்சு. இப்ப இங்க நடந்திருக்கிறது என்ன கர்நாடக மாநிலத்துல அப்படின்னு பார்த்தா இதே போன்ற ஒரு சம்பவம் தானே. ஒரு விசாரணை கைதி விசாரணைக்காக அழைத்து வருகிறார்கள். அழைத்து வந்த இடத்துல அவன் இறந்து போயிடுகிறான். அதுக்காக இன்னைக்கு வந்து அந்த காவல் நிலையம் முற்றுகையிடப்பட்டு கல்வீசி அங்க தாக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்ற ஒரு சம்பவம் வட மாநிலத்துல உத்தரப்பிரதேசம் என்று நினைக்கிறேன். அங்கேயும் இதே போன்றுதான் ஒரு விசாரணை கைதி விசாரணைக்காக அழைத்து வந்த பொழுது இதே போன்று கூட்டமாக கூடி அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அங்கு பண்ணதெல்லாம் நம்ம கலவரம் நடத்த முயன்றதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த காவல் நிலையத்தில் இருந்தக்கூடிய அங்கிருந்த காவல்துறை அதிகாரி இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் என்று துணிச்சலோடு வந்து நின்றதையும் நம்ம அன்று பார்த்தோம். அப்ப எங்கனாலும் வந்து நாடு முழுக்க இந்த சம்பவம்ங்கிறது ஒரே போலதான் நடக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உதாரணங்களை நான் இங்க சொல்கிறேன். அப்ப இன்னொன்னு அவங்க மனைவி சொல்றாங்களாம் இது வந்து லஞ்சம் கேஸு, அதனாலதான் வந்து இந்த மாதிரி நடந்தது. அப்ப இவர் வந்து ஒரு தப்பை செய்திருக்கிறார் என்பது இதுல இருந்து உறுதியாகிறது.
ஏன்னா இவர் மேல கூடிய அலிகேஷன் என்ன அப்படின்னா லாட்ரி அண்டு கேம்பிளிங் அப்படிங்கிறது அலிகேஷனுக்காக தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்காருங்கிறது. அப்ப அந்த லாட்ரி நடத்தினதும் கேம்பிளிங் பண்ணதும் தவறு இல்லையா? இன்னைக்கு அது ஒரு மோசடி தானே. அப்ப அந்த மோசடிக்காக தானே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப நீங்க சட்டப்படி ஒரு மோசடி செய்திருந்தாலும் கூட துலுக்கன் என்றால் அவரை கைது செய்திடக்கூடாது, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அவருக்கு ஆதரவாக இருக்கணும். அப்படி நீங்க வந்து அவன் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சு இது பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா உடனடியாக அவன் தவறு செய்தவனாக இருந்தாலும் கூட அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம ஒரு மாபாக வந்து அந்த இடத்தை வந்து முற்றுகையிடுகிறது அப்படிங்கிறதை இன்னைக்கு ஒரு இதாக வைத்திருக்கிறார்கள். இது வந்து நாடு முழுவதும் ஒரே போலதான் இருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்துல உணர வேண்டும். இந்த யாருக்கு இவர்கள் எப்படியா இருந்தாலும் எங்க துலுக்க சமுதாயமா அப்படின்னா நாங்கள் உடனே அதை ஆதரிப்போம். அவன் தப்பே செஞ்சிருந்தாலும் அவன் செஞ்சது சரிதான் அப்படி எங்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இன்னைக்கு நாடு முழுவதும் வளர்ந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இப்ப இதுலயும் கூட இந்த காங்கிரஸ் அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்று பாருங்கள். உடனடியாக போலீஸ்காரர்கள் மேல நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அப்ப என்னன்னா உடனடியே என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த ஏற்கனவே இந்த காங்கிரஸ் அரசாங்கம் கர்நாடக மாநிலத்துல வந்ததுல இருந்தே இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதம்ங்கிறது, இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுடைய செயல்பாடுகள்ங்கிறது எவ்வளவு அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இப்ப இது வந்து இன்னும் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கும் வகையிலேயே தொடர்ந்து காங்கிரஸ் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப கூட பாருங்க, அந்த ராமேஸ்வரம் கஃபே வெடிகுண்டு விஷயத்துல இப்ப விசாரணைகள் தொடரும் பொழுது ராமேஸ்வரம் கஃபே வெடிகுண்டு விஷயத்தில் ஈடுபட்ட அந்த குற்றவாளி 2 பேர் தான், அந்த தாஹா அப்படிங்கிறவனும் முசாவிர் அப்படிங்கக்கூடிய இவங்க 2 பேரும் ஏற்கனவே நடந்த 2 பயங்கரவாத சம்பவத்தில் தொடர்புடையவர்கள். இவங்க வந்து காமனான ஒரு குற்றவாளிகள் தான், இவங்க ஏதோ புதுசா வந்து இன்னைக்கு வந்து இங்க விற்கல அப்படிங்கிறதை இன்றைக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு கர்நாடக மாநிலம் இருக்கிறது என்பதை நம்ம இங்க பார்க்கணும். அது மட்டும் இல்ல, கர்நாடக மாநிலம் மட்டும் கிடையாது, என்ன மாதிரியான காவல்துறை முற்றுகை எல்லாம், காவல் நிலைய முற்றுகை எல்லாம் நடந்த தமிழகமும் கூட நீங்க எப்படின்னா இந்த பயங்கரவாதத்தை கண்டு கொள்ளாமல் நீங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஓட்டுக்காக அவர்களை தொடர்ந்து ஆதரித்து வருவதனுடைய விளைவாக இன்னைக்கு இதே ராமேஸ்வரம் கஃபே வெடிகுண்டு வழக்கில் சிக்கிய எந்த அமைப்பு இன்னைக்கு அதை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா ஹிஜாபுத் தாகிர் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு அதை செய்திருக்கிறது. அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் தமிழகத்திலும் இருக்கிறார்கள். ஆனா இவர்கள் வந்து ஒரு சைலண்டாக இவர்கள் இங்கு வெவ்வேறு பெயர்களில் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்ங்கிறடைய அறிக்கை இன்னைக்கு வந்திருக்கிறது. எல்லாருமே சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து இவர்களுக்கு படிப்பறிவு இல்லாதனாலதான் இந்த மாதிரியான பயங்கரவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய படித்த ஆட்கள், டாக்டர். இப்ப 2 டாக்டர்களை இப்ப தொடர்ந்து விசாரித்து இருக்கிறார்கள். அந்த டாக்டர்களை விசாரிக்கும் பொழுது சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இவைகள் எல்லாம் இன்னைக்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே அவர்கள் ஜாமீனில் வேற ஒரு குற்றத்திற்காக செய்து ஜாமீனில் வெளிவந்தவர்கள் தான். இன்னைக்கு இவங்க தான் வந்து இந்த அமைப்பிற்காக இன்னைக்கு இங்கு வேலை பார்த்திருக்கிறார்கள். இந்த அமைப்பினுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ஒரு தனி கேலிஃபேட் அமைக்கணும், ஒரு இஸ்லாமிய உலகத்தை அமைக்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த அமைப்பினுடைய நோக்கமே.
அப்ப எப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு தென் மாநிலங்கள் இன்னைக்கு இருக்கின்றன என்று பார்க்கணும். கேரளா நம்ம சொல்லவே வேண்டாம், அதனுடைய நிலையவே நம்ம இன்னைக்கு சொல்ல வேண்டாம். அப்ப இன்னைக்கு தேசியத்தின் பக்கம் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த மாநிலங்களை ஆளாததால் இன்றைய நிலைமை அப்படிங்கக்கூடியது தென் மாநிலங்களை இந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் சூழ்ந்துள்ளது என்பதை தான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. இன்னைக்கு மத்திய அரசு உடனடியாக இதையெல்லாம் கண்காணித்து, நம்ம எப்பயுமே சொல்றது தான், ஒரு இடத்துல ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதம் நடக்கிறது எப்படி என்றால் அது தனிப்பட்ட சம்பவம் அல்ல, அந்த சம்பவம்ங்கிறது ஒரு சர்வதேச பயங்கரவாதத்தோட தான் பொருத்தி பார்க்க வேண்டும் என்பதை தான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதையே தான் இந்த செய்தியிலையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. மத்திய அரசு இதையெல்லாம் கூடுதல் கவனத்தோடு எடுத்து இதை எல்லாத்தையும் ஆராய்ந்து இந்த பயங்கரவாதங்களை தடுப்பதற்கு பல நடவடிக்கைகளை கடுமையாக எடுக்க வேண்டிய ஒரு நிலையும் இன்றைக்கு இருக்கிறது என்பதும் இதிலிருந்து நமக்கு புரிகிறது.